ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்பவுமே நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். நாங்களுமே இங்கே ரொம்பவுமே நல்லா இருக்கோம். டே டு டே லைஃப்பில் நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லான சூப்பரான டிப்ஸோடு தான் இன்றைக்கி வீடியோ இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு டிப் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? நம்ம பாயாசம் கேசரிக்கெல்லாம் தனியாக வந்து நெய்யில் முந்திரி பருப்பு, அதுக்கப்புறம் இந்த கிஸ்மிஸ் பழம்லாம் வந்து வறுத்து கொட்டுவோம் இல்லையா? அதுக்கு பதிலாக நீங்கள் முந்திரி பருப்பு தாளிக்கும் போது இந்த மாதிரி பேரிச்சம்பழத்தை சின்ன சின்னதாக பிச்சு போட்டு அல்லது கட் பண்ணி நெய் கூட வறுத்துட்டு கேசரி அல்லது பாயசத்துக்கு சேர்த்து செஞ்சு பாருங்களேன், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நான் சொன்னதுக்காண்டி ஒரு முறையாவது கேசரி அல்லது பாயாசத்தில் பேரிச்சம்பழம் போட்டு செய்யுங்க, டேஸ்ட்டு செம்ம சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நீங்கள் பாயாசம் கேசரியெல்லாம் இந்த மாதிரி தான் பண்ணுவீங்க. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு டிப் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? கண்டிப்பாக குழந்தைங்க உள்ள வீட்டில் வந்து பிஸ்கட் இல்லாமையே இருக்காது. க சாப்பிட்டுட்டு குழந்தைங்க அந்த பிஸ்கட் உள்ள பாக்ஸெல்லாம் திறந்து போட்டு போயிடறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த பிஸ்கட்லாம் நமத்த போன மாதிரி ஆயிடுது. ஒரு மாதிரி நம்ம நமத்து போனனால அதை சாப்பிட்றதுக்குமே நல்லாவே இருக்காது. இதை எப்படி பழைய படிக்கு நல்லா க்ரன்ச்சி ஆக்குறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம பால் காய்ச்சுவோம் இல்லையா? பால் காய்ச்சும் போது இந்த மாதிரி மூடி போட்டு வச்சுக்கோங்க. அடுப்பை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு பால் உள்ளே காஞ்சிக்கிட்டு இருக்கையிலேயே அந்த மூடிக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா நல்லா மூடி ஹீட்டாக இருக்கும். அந்த டயத்தில் வந்து நமத்து போன பிஸ்கட் எடுத்து அந்த பாத்திரத்தில் வச்சிட்டிங்கன்னா கொஞ்சம் நேரம் அப்படியே இருக்கட்டும். அதோட ஹீட் ஏறி பார்த்திங்கன்னா நமத்து போன பிஸ்கட்டு நல்லா க்ரன்ச்சி ஆயிரும். இது பால் காய்ச்சும் போதும் தான் இல்லை, ஏதாவது நீங்கள் குழம்பு சூடு பண்ணையில் அதுக்கு மூடி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து சாப்பாடு சோ சோறு வேகும்போதும் நீங்கள் இந்த மாதிரி பண்ணிக்கலாம். பண்ணிங்கன்னா அந்த பிஸ்கட் வந்து நம்ம நமத்து போயிட்டு நல்லா க்ரன்ச்சியாக மாறிடும். கண்டிப்பாக இந்த டிப்பையுமே ஃபாலோ பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டிப் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? இந்த மாதிரி சம்படம் மசாலா பாக்ஸஸ்லாம் இருக்கும் இல்லையா? அதில் வந்து இந்த மாதிரி மசாலா பொடியெலாம் வச்சுருப்போம். சாம்பார் தூள், மக மிளகாத்தூள் இந்த மாதிரிலாம் வச்சுருப்போம். திருப்பி இந்த பாக்ஸில் வந்து ஏதாவது வேறு ஒரு பொருள், நாட்டு சக்கரை அல்லது வந்து சீனி, அதுக்கப்புறம் வந்து டீ தூள், காஃபி தூள் வைக்கணும்னா பார்த்திங்கன்னா அந்த மசாலா பவுட்ரு வாடை அப்படியே இருக்கும். இதுக்கு ஒரு பெஸ்ட்டு டிப் என்ன தெரியுமா? நியூஸ் பேப்பர் கண்டிப்பாக எல்லார் வீடுகள்லையுமே இருக்கும். அந்த நியூஸ் பேப்பரை இந்த மாதிரி சுருட்டி அந்த பாக்ஸ்குள்ளே வச்சுருங்க. பாக்ஸ்குள்ளே வச்சுட்டு நைட்டு ஃபுல்லாக அப்படியே மூடி போட்டு விட்டுருங்க.
அந்த நியூஸ் பேப்பரில் உள்ள இங்க்கு, அந்த நியூஸ் பேப்பரோட ஸ்மெல்லு பார்த்திங்கன்னா மசாலா பாக்ஸஸில் உள்ள அந்த மசாலா வாடையவை அப்படியே எடுத்துரும். காலையில் அந்த நியூஸ் பேப்பரை எடுத்துட்டு அதுக்கப்புறம் நல்லா வாஷ் பண்ணி காய வச்சுட்டு நீங்கள் என்ன அதில் கொட்டி வைக்கணுமோ, வேறு எந்த பொருளாவது நீங்கள் மாற்று பொருள் வைக்கணுமோ அந்த மாதிரி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த பழைய மசாலா தூள் வாடை அடிக்கவே அடிக்காது. இப்போ பார்த்திங்கன்னா நான் இதில் வந்து டீ தூள் தான் எடுத்து ஃபில் பண்ணிக்கிட்டேன். பார்த்திங்கன்னா அந்த மசாலா வாடை வந்து கொஞ்சம் கூட இல்லை. இந்த டிப்பையுமே ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டிப் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? ஒரு காட்டன் டவல் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கர்ச்சீஃப் எடுத்துக்கிட்டேன். நம்ம வடித்து வச்சுருக்க சாதத்தை ஒரு ரெண்டு கைப்பிடி போல் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு அதை நல்லா ஒரு மூட்டை மாதிரி கட்டிக்கிட்டு ஒரு லப்பர் பேண்ட் மாதிரி போட்டு விட்டுக்கோங்க. போட்டுட்டு தோசை தவா இருக்கும் இல்லையா, அந்த தோசை தவாவை எடுத்து அடுப்பில் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அது மேலே வந்து இந்த மாதிரி மூட்டையாக இருக்கிற இந்த சாதம் வச்சுருக்கோம் இல்லையா, இதை நல்லா வச்சு வச்சு எடுத்துட்டு உங்களுக்கு கை காலில் சுளுக்கு விழுந்திருந்தாலும் சரி, அல்லது தசை பெரட்டல் மாதிரி இருந்தால் வலி எடுத்தாலோ நீங்கள் ஒத்தரம் கொடுக்குறதுக்கு ஒரு சூப்பரான டிப்பாக தான் இருக்கும். இது ஒரு சூப்பரான ஹெல்த் டிப், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கால்லாம் வலிக்குது, மூட்டு வலியாக இருக்குது, தசை பிடிப்பாக இருந்தால் இந்த மாதிரி நீங்கள் சூடான தோசைக்கல்லை வச்சு வச்சு ஒத்தரம் கொடுத்தீங்கன்னா ரொம்பவுமே ரிலீஃபாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த வலி இருந்த இடமே தெரியாமல் சூப்பராக ரிலீஃபாக இருக்கும். இந்த டிப்புமே ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டிப் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? காலையில் ஹரிபரியாக நம்ம சமைச்சிக்கிட்டு இருக்கும்போது நிறைய ப்ரெஷர் குக்கரில் தான் சமைப்போம். அது பார்த்திங்கன்னா விசில் ஓப்பன் பண்ணணும்னு பார்த்தா ஓப்பன் பண்ணவே முடியாது. அந்த கேஸ் ஃபுல்லாக ரிலீஃப் ஆனால் தான் ஓப்பன் பண்ண முடியும். அதுக்கு வந்து டைம் நிறையா எடுக்கும். அந்த டயத்தில் இந்த மாதிரி நீங்கள் அந்த விசில் பகுதியை வந்து நல்லா டேப் வாட்டரில் திறந்து விட்டு அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணிங்கன்னா ஈஸியாகவே ஓப்பன் பண்ணிடலாம். சட்டுன்னு குயிக்காக ஓப்பன் பண்ணி நம்ம சாப்பாடு எடுத்து பரிமாறிக்கலாம். ஸோ அவசர நேரங்களில் இந்த டிப்பை ஃபாலோ பண்ணி பாருங்கள், ரொம்பவுமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த விசில் போகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ண வேண்டிய எந்த ஒரு அவசியமுமே இருக்காது. சாப்பாடுமே சூப்பராக குக்காகி வந்திருக்கும். ஸோ இந்த டிப்பை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டிப் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம என்ன தான் வீடை காலையில் சாயந்தரம் மதியம் மூணு வேளை கூட்டினாலுமே நம்ம தலையில் உள்ள முடி ஃபுல்லாக பார்த்திங்கன்னா வீட்டை சுற்றிக்கிட்டே தான் இருக்கும். அதுக்கு ஒரு பெஸ்ட்டான டிப் என்னன்னு தெரியுமா? இந்த மாதிரி செல்லோ டேப் எடுத்துக்கோங்க. செல்லோ டேப்பை ஒரு கொஞ்சம் போல் எடுத்துகிட்டு அதை கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு இந்த செல்லோ டேப்பை அந்த முன் பகுதியை எடுத்து அந்த பின்புறமாக வர மாதிரி ஒட்டி வச்சுக்கோங்க. இந்த நான் வீடியோவில் காமிச்சிருக்கேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒட்டிட்டு நம்ம வீடு கூட்டுற அந்த விளக்கமாரில் ஒட்டி விட்ருங்க. இந்த மாதிரி ஒட்டிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கூட்டி எடுத்தீங்கன்னா வீட்டை சுற்றிக்கிட்டு இருக்க அந்த முடி ஃபுல்லாக அந்த செல்லோ டேப்பில் ஒட்டி வந்துடும். உங்களுக்கு அந்த வீட்டை சுற்றி இந்த முடி சுற்றுற பிரச்சனையுமே இருக்காது. இந்த டிப்பையுமே கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு முறை செஞ்சீங்கனாலே போதும். ஒரு நாளைக்கு ஒரு முறை இந்த மாதிரி ஒட்டி விட்டு கூட்டினீங்கனாலே வீட்டில் இருக்கிற முடி ஃபுல்லாக வந்துடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டிப் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் வந்து கொஞ்சமாக அந்த ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய் shampoo இருக்கும் இல்லையா, அந்த shampoo வில் கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. இது கூட வந்து ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா அல்லது பேக்கிங் பவுடர் எடுத்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூடயே வந்து என்ன பண்ண போகிறோம்னா கொஞ்சமாக கம்மு, நம்ம ஒட்டுவோம் இல்லையா, நோட்டு புக்கெலாம் ஒட்டுற கம் எடுத்துக்கோங்க. உங்கள்கிட்ட கம் இல்லைன்னா நீங்கள் ஃபெவிகால் கூட யூஸ் பண்ணிக்கலாம். யூஸ் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இது எதுக்காக இந்த ப்ரிப்பரேஷன் பண்ணுறோம்னா, நம்ம வீட்டில் கண்டிப்பாக வந்து இந்த குட்டி குட்டி கரப்பாம்பூச்சிகள் தொல்லைகள் வந்து அதிகமாகவே இருக்கும். அதுக்கப்புறம் வந்து எலி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன எலி மாதிரியெல்லாம் வரும் இல்லையா, அந்த இது, அதுக்கப்புறம் பல்லி, இந்த மாதிரி குட்டி குட்டி பூச்சிகள்லாம் இருந்துச்சுன்னா அதுவும் கிச்சனில் ரொம்பவே இருக்கும். அந்த மாதிரி டைங்களில் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு டிஷ்யூ கிளாத் எடுத்துக்கோங்க. அதை சின்ன சின்னதாக பிச்சு போட்டு இதில் நல்லா ஊற வச்சுட்டு அதை நல்லா பால் மாதிரி உருட்டி எடுத்துக்கிறலாம். உருட்டி எடுத்து உங்களுக்கு கிச்சன்லையும் சரி வீட்லேயுமே சரி எந்தெந்த இடத்துல உங்களுக்கு இந்த மாதிரி குட்டி குட்டி கரப்பாம்பூச்சி வருதுன்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்களோ அந்த இடங்கள்ல இந்த பால் மணி இருக்கிறத நல்லா உருட்டி வச்சுருங்க. இந்த ஸ்மெல்லுக்கு வந்து மோஸ்ட்லி வந்து எலி, கரப்பாம்பூச்சி, க பல்லி இதெல்லாம் பார்த்திங்கன்னா வெளியே வெளியே போயிடும், வீட்டிலேருந்து வெளியே போயிடும். அப்படி இல்லைன்னா ஒரு வேளை அந்த கரப்பாம்பூச்சிலாம் பார்த்திங்கன்னா இதை சாப்பிடும், இதை சாப்பிட்டுட்டு செத்து போயிடும். இந்த மாதிரி நீங்கள் இந்த மசாலா பாக்ஸஸ்லாம் வைக்கிற இடங்கள்ல ஓரங்களில் வைக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கேஸுக்கு பின்னாடி நைட் நேரங்கள் அந்த டியூப் இருக்கும் இல்லையா, கேஸ் டியூப் இருக்கும் இல்லையா, அங்கேயுமே அந்த கரப்பாம்பூச்சி ஒளிஞ்சிருக்கும், அந்த இடத்துல வைக்கலாம். அதுக்கப்புறம் மிக்சி கிரைண்டர் யூஸ் பண்ணுறோம்னா அதுக்கு பின்னாடியுமே பார்த்திங்கன்னா கரப்பாம்பூச்சி ஒளிஞ்சிருக்கும். ஸோ உங்கள் வீட்டில் எங்கே எங்கே நீங்கள் கரப்பாம்பூச்சி இருக்குன்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்களோ அந்த இடங்கள்லாம் இந்த மாதிரி வச்சு விட்ருங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் கேஸ் சிலிண்டர் அதுக்கு கீழெல்லாம் இந்த மாதிரி வச்சு விட்றேன். அந்த இடுக்குகள்லாம் போய் ஒளிஞ்சுக்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி இடத்துல தான் நீங்கள் இதை வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டிப் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதே மாதிரி ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அந்த பவுலில் வந்து நீங்கள் paste யூஸ் பண்ணுற என்ன பேஸ்ட்டாக இருந்தாலும் பரவாயில்ல எடுத்துக்கலாம். கோல்கேட், பெப்ஸ்டோடன்ட் என்ன பேஸ்ட்டாக இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க. இது கூட வந்து பார்த்திங்கன்னா நெயில் ரிமூவர் இருக்கும் இல்லையா, நெயில் பாலிஷ் எடுக்கிற ரிமூவர் இருக்கும் இல்லையா, அதையுமே ஒரு கொஞ்சம் ஒரு த்ரீ த்ரீ ஃபோர் ட்ராப்ஸ் வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை எதுக்கு நம்ம யூஸ் பண்ண போகிறோம்னா, நிறைய பேர் வீட்டில் பார்த்திங்கன்னா நம்ம அந்த சுவிட்ச் போர்டு போடுற இடத்துல பார்த்திங்கன்னா நம்ம கையை வச்சு போட்டு போட்டு பார்த்திங்கன்னா அழுக்கு அவ்வளோ அழுக்காக இருக்கும். அதை என்ன தான் க்ளீன் பண்ணாலுமே போகவே போகாது. இந்த மாதிரி டூத் பேஸ்ட்டும் அதுக்கப்புறம் இந்த நெயில் ரிமூவரும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி நல்லா paste மாதிரி வச்சு தொடச்சி எடுத்துக்கோங்க. அது பார்த்திங்கன்னா சூப்பராக அழுக்கு போகும். நான் உங்கள் உங்கள்கிட்டே பாருங்கள், இப்போ தொடச்சி காட்டுறேன். அது மேலே உள்ள அழுக்கெல்லாம் சூப்பராக வந்துடும். அதுக்கப்புறம் நல்லா தேய்ச்சி விட்டு ரப் பண்ணிவிட்டு ஒரு ஈரமான கிளாத் எடுத்து தொடச்சி விட்டிங்கன்னா அந்த சுவிட்ச் போர்டு நல்லா சூப்பராக பளபளன்னு வந்துடும். இந்த டிப்பையுமே கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தண்ணியை வச்சு தொடச்சிடக்கூடாது சுவிட்ச் போர்டெலாம். அதுக்கு பார்த்திங்கன்னா கரண்ட்டு பாஸ் ஆகிக்கிட்டே இருக்கும் இல்லையா? ஸோ இந்த மாதிரி டிப்பை ஃபாலோ பண்ணி பாருங்கள். நீங்கள் ஈரமான துணியை வச்சு துடைக்கும் போதுமே நல்லா பிழிஞ்சிட்டு துடைக்கணும். நான் சொன்ன டிப்ஸ்லாம் உங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ண மறக்காதீங்க. இது மாதிரி நிறைய டிப்ஸ் வீடியோ நம்ம சேனலில் இருக்குது. இதுக்கு மேலேயுமே நான் கொடுக்க ட்ரை பண்ணுறேன். இது நாள் வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண அனைவருக்குமே மிக்க நன்றி. Thank you.